இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாரோட 203ஆம் ஆண்டு அவதார நாள். அதனை முன்னிட்டு எங்கள் தலைவர் எங்கள் அண்ணன் சிலம்பரசன் அவர்கள் வந்து அன்னதானம் பாண்டிச்சேரி மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பகுதியிலுமே இன்றைக்கி அந்தந்த ஊரில் இருக்க ரசிகர் மன்றத்தினர் வந்து அன்னதானம் வழங்கணும்னு சொல்லிட்டு நேற்று வேண்டுகோள் வச்சார். அவரோட வார்த்தையை மதித்து அவரை வழிகாட்ட ஏற்றுக்கின்னு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து நாங்கள் ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை வெளியே வந்து அன்னதானம் வழங்கிட்டு வரோம். பாண்டிச்சேரி மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பல பகுதிகளில் இன்றைக்கி வந்து அன்னதானம் வழங்கிட்டு வராங்க. இது அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வார வாரமும் இல்லைங்க எப்போல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் வந்து இந்த அன்னதானத்தை வந்து தொடர்ந்து செய்யலான்னுட்டு சிம்பு ரசிகர்கள் சார்பாக வந்து நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இதே போல் தமிழகம் கர்நாடகாவில் இருக்கிற எல்லாருமே வந்து சிம்பு அவர்களின் வார்த்தைக்கு இணங்க இன்னைக்கு பல இடத்துல வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. பாண்டிச்சேரியில் இப்போ காலையில் ஆரம்பிச்சிருக்கோம். மதிய இரவுக்கு பல்வேறு இடங்களில் வந்து இன்னைக்கு அன்னதானம் வழங்கலான்னு இருக்கோம். இதை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக கடைப்பிடிக்கலான்ற முடிவில் இருக்கோம் அண்ணனோட வழிகாட்டுதலின்படி.
இட்லி எத்தனை? 3 இட்லி வரும். பரவாயில்ல, ரெண்டு இட்லி வரும். அம்மா, எதுக்கு ரெண்டு பிளேட்டு? ஏய், ஒரு ஆளுக்கு ஒன்று கொடுறேன். எதுக்கு ரெண்டு தான் கொடுக்குறேன்? ஏன்னா பார்த்தா அதெல்லாம் பெரிய இட்லி. ஒரு நட குத்துறப்ப அவ்வளோதான். ஆ, வாங்க வாங்க. ஜாமான் தான் இருக்குமா, அதில் வாங்கிக்கோமா. வாளி தான் வச்சிருக்கேன், அதில் வாங்கிக்கோ. வாளிலாம் கிடையாது, என் பக்கெட் இருக்காங்களா? காலைல கஞ்சிக்கு இதே அநியாயம் தான் பண்றீங்க. எல்லா நேரமும் இது ரெண்டு இட்லி என்ன போங்க நாயா உட்காந்து. தண்ணியில் கொடுக்குறானே. தண்ணி இல்லாதவங்களாம் இங்கே கிடையாது, யாரும் இல்லாதவங்க தண்ணி. இதோ கொடுக்குறோம் தம்பி, எடுத்து தம்பி வாங்கிட்டான்.
நவுந்துரு நவுந்துரு. ஐயா, லைன்ல நிக்கிற யாரும் குறுக்க வரக்கூடாது. லைன்ல லைன்ல நவுந்துருங்க. ஏமா, ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு தண்ணி இருக்காதா? சும்மா கடையில் எல்லாத்தையும் வாங்கணுங்க. நீங்க தண்ணி எல்லாம் வாங்காதீங்க, இல்லாதவங்க வாங்குங்க. யாரும் இல்லாதவங்களுக்கு போட்டோம்.
இந்தாங்க ஐயா, வாங்க நவுந்துருங்க சீக்கிரம். ஏய், நீ கப்பை தட்டை நேரா புடிய. வாங்க, திருப்பி வராங்களான்னு பாரு. அந்த ஒரு.